அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் அவசர பணி நிமித்தமாக வெளியூர் வந்த காரணத்தினால் நாங்கள் எங்களுடைய ஸ்டூடியோவுக்கு வெளியே இந்த காணொலியை ஒளிப்பதிவு செய்ய வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. சவுண்ட் அமைப்பில் ஏதாவது தடங்கள் ஏற்பட்டால் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அன்பான கோரிக்கையோடு இன்றைய காணொலிக்கு நாங்கள் செல்லலாம். குறிப்பாக சிரியாவில் நடைபெற்று வரக்கூடிய இந்த தொடர்ச்சியான இஸ்ரேலிய தாக்குதல்கள் குறித்து நாங்கள் ஏற்கனவே பல செய்திகளை பேசியிருந்தோம். குறிப்பாக சிரியாவில் இஸ்ரேல் நடத்தும் வான்வழி தாக்குதலில் சிரியாவினுடைய கடற்படை, விமானப்படை, நீண்டதூர ஆயுத கிடங்குகள் அனைத்தும் நிர்மூலமாக்கப்பட்ட சூழ்நிலையில் சிரிய கிளர்ச்சி படைகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது தாக்குதலை மேற்கொள்வார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. இந்த சூழலில் சிரிய கிளர்ச்சி படை முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கொடுத்தவர்கள் யார் என்பது தெரியவில்லை. இந்த நிலையில் சிரியாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சிரிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் அல் ஜொலானி அவர்கள் ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள், இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் எல்லை கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சிரியாவை பலவீனப்படுத்துவதன் ஊடாக சிரியாவை அடிபணிய வைக்க முடியும் என்ற ரீதியில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இந்த தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்திக் கொள்ள வேண்டும், கோலான்குன்று பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் பின்வாங்க வேண்டும் என்று ஒரு செய்தியை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இது எச்சரிக்கையாக கூறப்பட்டிருக்கின்றதே தவிர சிரியாவினுடைய கிளர்ச்சி படைகள் எவ்வாறு சிரிய இராணுவத்துடன் போரிட்டார்களோ, தற்போது அமெரிக்க ஆதரவில் இருக்கக்கூடிய குர்திஸ் படைகளுடன் போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ, அதை போல சிரிய கிளர்ச்சி படை போராளிகள் எவரும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கோ அல்லது சிரியாவினுடைய இராணுவம் ஆக்கிரமித்த பகுதிகளுக்கு செல்வதற்கோ இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஒருவேளை ஏற்கனவே குர்திஸ் படைகள் உள்ளூர் நாட்டு இயக்கங்களை சமாளித்து கொண்டு இஸ்ரேலுடன் மோதுவது கடினமான காரியமாக இருப்பதால் அவர்கள் பின்வாங்குகின்றார்களா, அல்லது இஸ்ரேலுக்கும் அவர்களுக்கும் மறைமுகமாக ஏதாவது உடன்பாடு இருக்கின்றதா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றன. இருந்த போதிலும் இன்று சிரிய படையினுடைய தலைவர் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதே போல சிரிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாமின் அகு முகமது அல் ஜொலானி இன்னும் ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். கிளர்ச்சி படை ஆயுத இயக்கம் என்பதை கடந்து ஒரு சக்தி மிக்க சிறிய இராணுவத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம். ஏனெனில் சிரியாவின் இருப்பிடம், சிரியாவில் இருக்கக்கூடிய அரசியல் நிலை என்பன சிரியாவுக்கு ஒரு வலிமையான இராணுவம் தேவை என்பதை மீண்டும் எங்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கின்றது.
எனவே சிரியாவில் ஒரு வலிமையான இராணுவ கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம். குறிப்பாக சிறிய இயக்கங்கள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு பலம் மிக்க சிறிய இராணுவமாக அதை நாங்கள் கொண்டு வரப்போகின்றோம் என்ற அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். நேற்றைய காணொலியில் நாங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். துருக்கியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஒரு செய்தியை குறிப்பிட்டார். சிரியாவினுடைய கிளர்ச்சி படை எங்களை கோரினால் அவர்களுக்கு நவீன ஆயுதங்களை வழங்கவோ பயிற்சிகளை வழங்கவோ இராணுவ உதவிகளை வழங்கவோ நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என ஒரு அதிகாரபூர்வமாக அவர்களுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இன்று சிரியாவில் ஒரு வலிமையான இராணுவத்தை ஏற்படுத்தப் போகின்றோம் என்று கிளர்ச்சிப்படை தலைவர் குறிப்பிடுகின்றார். இரண்டையும் இணைத்து பார்த்தால் சம்பவம் என்ன என்பது உங்களுக்கே புரியும். துருக்கி சிரியாவில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுப்படுத்தப் போகின்றார்கள். சிரிய கிளர்ச்சி படைகளும் துருக்கியும் அங்கு ஒரு கூட்டணியை அமைக்கப் போகின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஆனால் துருக்கியினுடைய நகர்வுகள், சிரிய கிளர்ச்சி படையினுடைய நகர்வுகள் இவ்வாறு இருந்தாலும் இந்த விடயத்தில் ரஷ்யா, அமெரிக்கா, ஈரான் போன்ற நாடுகளின் நகர்வுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் ஈரானின் உடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி என்று ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். சிரியாவிலிருந்து ஹிஸ்புல்லாவை சுற்றி வளைத்து அழிக்கலாம் என இஸ்ரேல் திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது வெறும் கனவாக மட்டும்தான் அமையும். இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் அனைத்தும் வேரோடு பிடுங்கி எறியப்படும் என தெஹ்ரானில் இன்று கூடியிருந்த ஆதரவாளர்கள் மத்தியில் அயதுல்லா அல் கமேனி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். குறிப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதங்களாக இருக்கலாம், அதிநவீன ஏவுகணைகளாக இருக்கலாம், வெடிமருந்துகளாக இருக்கலாம், அனைத்தும் செல்லக்கூடிய மிக முக்கியமான பாதையாக இருந்தது சிரியா. ஈரானிலிருந்து சிரியா வழியாக தரை மார்க்கமாக ஆயுதங்கள் கொண்டு செல்லப்பட்டன. இந்த கிளர்ச்சி படைகள் சிரியாவை கையகப்படுத்திய பின்னர் அவர்கள் முதலாவது நகர்வாகவே லெபனானுக்கு செல்லக்கூடிய பாதைகளை, கடவைகளைத்தான் மூடியிருந்தார்கள். இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கான ஆயுத சப்ளை முற்றாக நிறுத்தப்பட்டிருந்தமை ஹிஸ்புல்லாக்களுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. இருந்த போதிலும் நாங்கள் மாற்று வழிகளில் ஆயுதங்களை கொண்டு வருவோம், இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு எங்களை ஒருபோதும் நாங்கள் நிறுத்தப் போவதில்லை என ஹிஸ்புல்லானுடைய தலைவர் நைம் காசிமும் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்களுடன் மோதி லெபனானில் பெரும் இழப்புகளை சந்தித்த பின்னர் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போராளிகளுடன் ஒரு யுத்த நிறுத்தத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த யுத்த நிறுத்தம் தற்போது லெபனானில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் நேரடியாக யுத்த நிறுத்தத்தை செய்து தாங்கள் சமாதானத்தை விரும்புபவர்களைப் போல காண்பித்துவிட்டு மறுமுனையில் சிரியாவை ஆக்கிரமித்திருப்பதன் ஊடாக சிரியாவில் இருந்து லெபனானை தாக்கக்கூடிய ஒரு சதித்திட்டத்தையும் இஸ்ரேல் செய்வார்கள் என கூறியிருந்தோம்.
அதே கருத்தை இந்த அயதுல்லா அல் கமேனியும் குறிப்பிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே சிரியாவை ஒரு களமாக பயன்படுத்தி இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஒரு மோதலை ஆரம்பித்தால் அங்கும் அநியாயமாக பலியாக போவது என்னவோ சிரியாவின் அப்பாவி குடிமக்கள் தான் என்பதுதான் ஒரு வேதனையான விடயம். ஏனெனில் இவர்களுடைய வல்லரசு போட்டிக்காகவும் இவர்களுடைய பிராந்திய மேலாதிக்க நலன்களுக்காகவும் அங்கு லட்சக்கணக்கான சிரிய மக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், இப்போதும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இனியும் ஒரு போர் பெரும்போராக மாறினால் நிச்சயமாக அந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்படுபவர்கள் என்னவோ சிரியாவினுடைய மக்கள் என்பதைத்தான் இங்கு வேதனையுடன் பதிவு செய்ய விரும்புகின்றோம். அடுத்து கவுதி படைகள் ஏமனில் இருந்து ஒரு பாரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை நேற்றைய தினம் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ஏவுகணை இஸ்ரேலுக்குள் வருவதற்கு முன்பாக தாம் இடைமறித்து விட்டோம் என IDF இராணுவம் இதற்கு முன்பாக வெளியிட்ட தங்களுடைய எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த ஏவுகணை தாக்குதலில் 5 இஸ்ரேலியர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதில் 3 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. சில பகுதிகள் உட்கட்டுமானங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன என்ற தகவலை இன்று சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஏவுகணை டெல் அவிவ் அருகே இருக்கக்கூடிய இராணுவ இலக்கை தாக்கியதாகவும் இது பாலஸ்தீனம் 2 என்று சொல்லக்கூடிய கவுதிகளின் சக்திமிக்க ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் கமாஸ் ஓரளவுக்கு தாக்குதலை நடத்தி கொண்டிருக்க ஹிஸ்புல்லா முற்றாக அமைதியாக்கிவிட்டார்கள். ஏமனிலிருந்து தாக்குதல்கள் சற்று அதிகரித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் சிரியாவுடாக ஹிஸ்புல்லாக்களை முடக்கலாம் என இஸ்ரேல் நினைத்தால் மறுமுனையில் ஏமனிலிருந்து எங்களுடைய தாக்குதல்கள் எந்த தடையின்றி நடக்கும் என்பதை காட்டுவதற்காக அவர்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து தெற்கு காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதலில் 3 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு மெர்காவா டேங்கி சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கவச வாகனம் பகுதியளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதாக அல்கசாம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் தெரிவித்திருக்கின்றார்கள். 35வது நகால் படையணியின் பொறியியல் பெட்டாலியன் மிகப்பெரிய அளவிலான சேதத்தை சந்தித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல இன்று இஸ்ரேலின் உடைய காட்ஸ் ஊடகம் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் போர் ஆரம்பித்து ஒரு வருடத்தை கடந்துள்ள சூழ்நிலையில் இதுவரை 16,500 இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். 13,500க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மற்றும் படையினர் இதில் மீண்டும் போர்முனைக்கு செல்ல முடியாதவாறு காயமடைந்திருக்கின்றார்கள். அதாவது கால்களை இழந்தவர்கள், கைகளை இழந்தவர்கள், அவயவங்களை இழந்தவர்கள் மீண்டும் போர்க்களத்துக்கு செல்ல முடியாத அளவுக்கு காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் 300க்கும் மேற்பட்டவர்கள் கட்பார்வை இழந்திருக்கின்றார்கள். 200க்கும் மேற்பட்டவர்கள் செவிப்புலனை இழந்திருக்கின்றார்கள். காயமடைந்த வீரர்களில் 47% பேர் மூட்டு காயங்களால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். 5200 பேர் இதற்கு மேலதிகமாக மனநல பாதிப்புகளினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நடைபெறும் யுத்தம் காரணமாக காசா போர்முனையில் தற்போதிருக்கும் இராணுவத்தினர் கூட விரக்தி, மனச்சோர்வு, ஓய்வின்றி அங்கு போரிட்டு கொண்டிருப்பதால் போருக்கு உரிய ஆர்வம் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் அவர்கள் சோர்வடைந்திருக்கின்றார்கள்.
இது இஸ்ரேலின் உடைய தொடர்ச்சியான போருக்கு நல்லதல்ல என்பதை கூறியவர்கள் இஸ்ரேலின் எதிரி நாடு கிடையாது, இஸ்ரேலினுடைய காட்ஸ் ஊடகம் என்று இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் இந்த நீண்ட போரை பல முனைகளில் நடத்தி கொண்டிருந்தாலும் இஸ்ரேலினுடைய நிலைமையும் மிகவும் ஒரு சிக்கலான நிலைமைக்குள் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் அல் ஜசீரா ஊடகத்தினுடைய ஒளிப்பதிவாளர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஒளிப்பதிவாளர் அகமது அல்லுலாகை இஸ்ரேல் கொலை செய்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இவர் பிரஸ் என்று சொல்லக்கூடிய மீடியா அடையாளப்படுத்தப்பட்ட வாகனத்தில் சென்ற போதும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் ரஷ்யாவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் அணுசக்தி பாதுகாப்பு படைகளுக்கு பொறுப்பான மூத்த ரஷ்ய அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரில்லோவ் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக விளாடிமிர் புடினுக்கு மிக நெருக்கமான ஒரு நபராக இருந்தவர் கிரில்லோவ். ரஷ்யாவின் அணுசக்தி, உயிரியல், ரசாயன பாதுகாப்பு மிகப்பெரிய அளவிலான ஆராய்ச்சிகளில் இணைந்து செயற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி. இவரை யார் கொன்றிருக்கின்றார்கள், இந்த குண்டுவெடிப்புக்கு யார் காரணம், இதன் பின்னணியில் யாரெல்லாம் இருக்கின்றார்கள் என்பது இதுவரை தெரியாவிட்டாலும் கூட உக்ரைன் ரஷ்யா போர் உச்சமடைந்திருக்கின்றது. எந்த நேரத்திலும் ரஷ்யா ஒரு அணுவாயுத தாக்குதலை நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தங்களுடைய அணுவாயுத படைகளை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு விளாடிமிர் புடின் உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இந்த நேரத்தில் ரஷ்யாவின் அணுசக்தி துறையினுடைய மிக முக்கியமான ஒரு இராணுவ அதிகாரி கொல்லப்பட்டிருப்பது நிச்சயமாக உக்ரைன் இதற்கு காரணமாக இருக்கலாம், அல்லது உக்ரைனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகள், நேட்டோ யாராவது காரணம் இருக்கலாம் என்ற சந்தேகங்களை ரஷ்ய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான அணுவாயுத அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் அணுவாயுத பிரிவில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரி கொலை செய்யப்பட்டுள்ளமை நேட்டோ இந்த போரில் குதிக்கப் போகின்றார்களா என்ற மிகப்பெரிய சந்தேகத்தையும் எழுந்திருக்கின்றது. அடுத்து ரஷ்யா ஜெட் விமானங்கள், சுகோய் போர் விமானங்களை கொண்டு நடத்திய மிகப்பெரிய அளவிலான வான்வெளி ஜெட் மற்றும் ட்ரோன் தாக்குதலில் அமெரிக்காவின் மிக முக்கியமான பேட்ரியாட் ஏவுகணை சாதனங்களும் ராடார் கண்காணிப்பு நிலையமும் முற்றாக அளிக்கப்பட்டிருப்பதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல டொனாஸ்க் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான 2 நகரங்களையும் ரஷ்யா இன்றைய நாளில் கைப்பற்றி இருப்பதாகவும், ஏனைய பிராந்தியங்களுக்குள் மிக கடுமையான மோதல் ரஷ்ய படைகளுக்கும் உக்ரைன் படைகளுக்கும் இடையில் நடந்து கொண்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே ரஷ்ய பிராந்தியங்களுக்குள் அமெரிக்க மேற்குலகின் ஆயுதங்களை கொண்டு உக்ரைன் தாக்குதலை நடத்த ஆரம்பித்த பின்னர் ரஷ்யா மிக கடுமையான அளவிலான தாக்குதலை உக்ரைன் மீது நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் உக்ரைன் தாக்கு பிடிப்பார்களா என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் உலகளவில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.